உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி திருச்சியில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலை அமைத்து தர வேண்டி ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான மனுவும் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கப்பட்டு மாநகராட்சியின் ஒப்புதலோடு இடம் முதற்கொண்டு ஒதுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அது தற்போது கிடப்பில் உள்ளதால் மீண்டும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கம் மற்றும் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் இணைந்து இதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டது. அந்த வகையில் மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக மனு கொடுக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களும் இது சம்பந்தமாக உறுதியான நடவடிக்கை எடுத்து தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சிலை நிறுவ உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதிபட தெரிவித்துள்ளதாக மும்முடி இளங்கோவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மனு அளிக்கும் போது தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்க நிர்வாகிகளும் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் நிர்வாகிகளும் மற்றும் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டனர்.
அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் இயக்கத்துடைய அனைத்து பொறுப்பாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நமது மதிப்புக்குரிய சமத்துவ போராளி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு திருவுருவச் சிலை அமைப்பதற்காக பல்வேறு கட்டங்களில் நாம் எடுத்த முயற்சியின் விளைவாக 2023ஆம் ஆண்டு நமக்கு சிலை வைப்பதற்கான அனுமதி நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இது வரைபடவில்லை. எனவே அந்த சிலை இம்மானுவேல் சேகரனுடைய சிலை அமைப்பதற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய நாம் மனுக்களை அளித்திருக்கிறோம். நம்முடைய ஒற்றுமையின் விளைவாக இந்த சிலையை உடனடியாக அமைப்பதற்காக மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனு மீது நடவடிக்கையை ஒரு சில தினங்களுக்கு பிறகு நேரில் வந்து என்னை சந்தியுங்கள், அதற்காக ஆவணம் செய்கிறேன் என்று உறுதியும் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த சமத்துவ போராளி இம்மானுவேல் சேகருடைய சிலை அமைப்பதற்கு விரைவான நடவடிக்கையை அவர் எடுத்து தமிழக அரசினுடைய அனுமதியோடு அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் இன்று ஊடகத்தின் முன்பாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற மும்முடி இளங்கோவனாகிய தமிழர் விடுதலை இயக்கத்துடைய தலைவராகிய நான் இந்த கருத்தை அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் இயக்கத்தின் சார்பாகவும் நான் இதை உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் காலமாக வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு வாக்குறுதி நிறைவேற்றாமல் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய கடந்த கால ஆட்சியாளர்கள் முன்பு இந்த நிலை மாறி இப்பொழுது நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நடவடிக்கை துரிதமாக எடுத்து விரைவில் மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய சிலை அமைக்க வேண்டும். அப்படி அமைக்காவிட்டால் தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர அனைத்து இயக்கங்களும் ஒருங்கிணைந்து பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்து இந்த சிலை அமைப்பதற்கான நடவடிக்கை இறங்குவோம் என்று வேண்டி விரும்பி உங்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.